பரிசுத்த இயேசுவே, பரிசுத்த இயேசுவே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு உள்ளான பரிசுத்தம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். பேதுருக்கு எழுதின முதலாம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே வாசிக்கிறதான பொழுது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் பரிசுத்தமாக இருப்பது தேவனுடைய சித்தம் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. பரிசுத்தமுள்ளவர்கள் தேவனுடைய அதிகாரங்களை பெற்றவர்களாய் காணப்படுகிறார்கள். பரிசுத்தமுள்ளவர்களை தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமான ஜீவ பலியாக தேவனுக்கு ஒப்புக் கொடுப்பதே புத்தியில் ஆராதனை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நம்முடைய அவயவங்கள் பரிசுத்தம் இல்லாதிருந்தால் பிடுங்கி போடுங்கள், ஏனென்றால் பரிசுத்தமில்லாத அவயவங்கள் நாம் பரலோக ராஜ்யம் போவதற்கு இடராயிருக்கும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பரிசுத்தம் அடைகிறவர்கள் இன்னும் பரிசுத்தம் அடையட்டும், உங்கள் எல்லா நடக்கிலும் பரிசுத்தமாயிருங்கள் என்று சொல்லி கர்த்தர் விருப்பமுடையவராய் காண. ஆகையினால் தான் அவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர், ஆகையினால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். சாத்தான் யாரை கண்டு அஞ்சுகிறான் என்றால், ஒருவன் வேதத்தினுடைய சகல விதமான காரியங்களும் அறிந்து மிகவும் வேத அறிவு உடையவனாய் காணப்போ காணப்பட்டாலோ அல்லது ஒரு வேதாகம கல்லூரியில் கடந்து சென்று படித்து பட்டம் பெற்றதையும் ஆழ்ந்த சத்தியத்தை பேசிக் கொண்டிருப்பதனால் சாத்தானானவன் அதிர்ச்சி அடைந்து விட்டான் என்று சொல்லி நாம் தப்பு கணக்கு போடக்கூடாது. அது ஒரு நாளும் இல்லை. தேவனை அறிந்து மிகவும் பரிசுத்தமும் மிகவும் தாழ்மையோடும் கூட கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து ஒரு சாட்சியுள்ள ஜீவியம் வாழ்கிற மனிதர்களை மாத்திரம் பார்க்கிறதான பொழுது சாத்தானானவன் அஞ்சு நடுங்குவான். இப்படிப்பட்ட சீசர்களை உருவாக்கிட கர்த்தர் நாட்களை விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களை பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறதான ஒரு காரியம் ஒவ்வொரு நாட்களும் உள்ளான ஒரு பரிசுத்தம். நம்முடைய அருமைநாதர் அவர் பரிசுத்தர், அவரை தரிசிக்கிறதான நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய மனம் புதிதாக்கப்பட்டவர்களாக, நம்முடைய உள்ள உள்ளான மனமானது ஒவ்வொரு நாட்களும் புதிதாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். வெளியே வேஷம் அல்ல கர்த்தர் விரும்புவது.
ஒவ்வொரு நாட்களும் அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யவும், அவருக்கு பிரியமாய் வாழவும், அவருடைய சித்தம் செய்யவும் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிற வேத வசனங்களை தியானம் செய்கிறவர்களாக அந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொண்டு அதன்படி வாழும்படியாக நம்மை அர்ப்பணிக்கிறதான பொழுது அந்த வசனம் நம்மை பரிசுத்தப்படுத்தும். அந்த வசனம் நம் ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய ஆத்மாவை திடப்படுத்தும், தேற்றும். ஆகையினால் நம்முடைய உள்ளான மனமானது ஒவ்வொரு நாட்களும் புதிதாக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து அவருக்கென்று ஜீவிக்க பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய உள்ளான மனம் ஆண்டவரை ஒவ்வொரு நாட்களும் புதிதாக்கப்பட்டதாய் மாற எங்களை ஒரு விசை கூட நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அதற்கு உம்முடைய வார்த்தையினால் எங்களை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்துவீராக. இந்த வார்த்தையினால் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை திடப்படுத்துவீராக. நீர் பரிசுத்தம் உள்ளவரப்பா. உம்மை பின்பற்றி கடந்து வருகிற நாங்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்தமாக வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லாரையும் பலப்படுத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
பரிசுத்த இயேசுவே, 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 பரிசுத்த இயேசுவே.